மோடி செய்யக்கூடிய தியானம், அதாவது விவேகானந்தர் ராக், விவேகானந்தர் பாறை கன்னியாகுமரியில் இருக்குது, கடலுக்குள்ளே இருக்குது. அது ரொம்ப பிரசித்தி பெற்ற விவேகானந்தர் பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த விவேகானந்தர் பாறைக்கு மோடி வந்து தியானம் பண்ண போகிறார். அது பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாயிடுச்சு. இதை பற்றி காங்கிரஸ் ஐஎன்டிஏ கூட்டணிக்காரங்க பேசுகிறாங்க. இந்த கன்னியாகுமரிக்கு போகிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விவேகானந்தருக்கு ஒரு பெரிய நினைவிடம் இருக்கும். அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அது அறுபத்தி ரெண்டுலேயே கருணாநிதி ஆட்சிக்கு வந்தோன்னே அவருக்கு கண்ணு உறுத்துச்சு. என்னடா அவர் வந்து இவர் என்ன ஒரு யோகியனாச்சே, நமக்கு இவரை பிடிக்காத, இவர் பிரம்மச்சாரியாக இருந்தவராச்சே, நம்ம பல மனைவிகளை கட்டினவங்களாச்சே, இவருக்கு போய் இங்கே வச்சுருக்காங்களே, இவரை அவமானப்படுத்தணும், இவருக்கு இது பண்ணணும்னு சொல்லி தான் வள்ளுவரை அதுக்கு பக்கத்திலேயே வள்ளுவர் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடியில் வச்சார். இவர் நினச்சிக்கிட்டார் வள்ளுவர் வந்து இவர் வந்து நாசிகவாதின்னு. வள்ளுவர் வள்ளுவர் வந்து இறைவனுக்கும் அவருடைய குரலில் பார்த்தீங்கன்னா ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு தான் ஆரம்பிப்பார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொன்னவரை கருணாநிதி ஒரு இது இவருக்கு ஆன்மீகவாதியான விவேகானந்தர் பக்கத்தில் அவருக்கு நூற்றி முப்பத்தி மூணு அடி சிலை கட்டு அப்படின்னு போட்டியாக கட்டப்பட்டது தான் இது. விவேகானந்தருக்கு போட்டியாக கருணாநிதி கட்டியது தான் அந்த இது வந்து வள்ளுவர் சிலை. அதுக்கப்புறம் வள்ளுவர் அவமதிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தி மூணு அடியில் வள்ளுவரை கட்டிட்டு இப்போ பெரியாருக்கு நூற்றி முப்பத்தி ஆறு அடி இவங்களே stalin ஏ இப்போ ரெடி பண்ணி திருச்சியில் ஒரு இடத்துல நூற்றி முப்பத்தி ஆறு அடிக்கு கொண்டு வருது இந்த கூட்டம். ஏன்னா வள்ளுவரை வந்துக்கிட்டு இவங்க திட்டாததே இல்லை. ஈவேரா வந்து தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னவர் திருக்குறளை. இந்த கூட்டம் அதுக்காக போட்டியாக தான் போய் கட்டினார் கருணாநிதி. இவ்வளவையும் கட்டிட்டு மோடியை போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறான்? செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர், அவர் மோடி அங்கே போகிறதுக்கு தகுதி இல்லாதவருங்கிறார். அப்போ செல்வ பெருந்தகையை தான் நம்ம அனுப்பணும். நாலஞ்சு கொலை கேஸ் இருக்குங்கிறாங்க அவர் மேலே. கட்ட பஞ்சாயத்து பூரா பண்ணவர். அப்போ கட்ட பஞ்சாயத்து பண்ணி நாலஞ்சு கொலை கேஸ் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கும்போது காங்கிரஸுக்கு ஏற்படாத அவமானம் மோடி போய் இந்த விவேகானந்தா அதில் தியானம் பண்ணால் வந்துடுமா அவமானம்? செல்வ பெருந்தகைக்கு தான் கேட்குறேன். ஏன் உங்கள் சோனியா காந்தி அவங்க கிறிஸ்தவர்களாச்சு. உண்மையான கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் ஒவ்வொரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் சண்டே ப்ரேயர் சர்ச்சுக்கு போய் தானே ஆவாங்க. எலெக்ஷன் நடக்கிற இந்த சமயத்தில் உங்கள் சோனியா காந்தி சர்ச்சுக்கு போகிற போனது இல்லையா? அப்போ அது மட்டும் தேர்தல் விதிமுறைகளை மீறினதாக வருமா? தேர்தல் விதிமுறையினாலே என்னென்னு தெரியல இந்த அரசியல்வாதிகளுக்கு. வழக்கு போடுவானா? போய் போடுங்க.
உங்களுக்கு தான் சட்டம் சுத்தமாக தெரியாது, சட்டம் படிக்காது, சட்டம் தெரிஞ்சால் தெரியாது. கோர்ட்டில் போய் மோடி தியானம் பண்ணுறாரு. அது தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சு போச்சு, இந்தியாவில் இன்னும் ஒரு ஒன்று ஒரே ஒரு ஃபேஸ் தேர்தல் தான் இருக்குது. மோடி தியானம் பண்ணுறாரு, எலெக்ஷன் கமிஷன் தடுத்து நிறுத்தணும்னா காரி மூஞ்சில் துப்புவான். இப்படி அடிப்படை அறிவில்லாதவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்களே. ஒரு ஆள் கோயிலுக்கு போகிறாரு, தியானம் பண்ணுறாரு, எலெக்ஷனுக்கு அதுக்கு நீங்கள் இது தொடர்பு படுத்துனீங்கன்னா வெக்கமாக இல்லையான்னு காரி துப்புவான். இப்படி ஒரு அரசியல்வாதி, அதுவும் காங்கிரஸுக்கு. அதுக்கடுத்தது கபில் சிபல்னு ஒருத்தர் இருக்கார். யாருன்னு கேட்டிங்கன்னா வக்கீல், சுப்ரீம் கோர்ட்டு வக்கீல். தன்னை பெரிய அறிவாளின்னு நினைத்திருக்கக்கூடிய ஒரு முட்டாள், அடிமுட்டாள். எப்படி அடிமுட்டாள்னு சொல்கிறேன்னா, அவர் சொல்கிறார், விவேகம் இல்லாமல் விவேகம் இல்லாதவர் போய் தியானம் பண்ணலாமா அங்கேன்னு கேட்குறார் மோடி. விவேகம்னா அறிவுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த விவேகங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எப்படி புரிஞ்சதுன்னா, பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய நினைவிடத்தில் பார்த்தோம்னா, வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம்னு எழுதியிருக்கும். அதை பார்க்கும்போது தான் அந்த விவேகம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அறிவுங்கிறது அர்த்தம். அறிவில்லாமல் முரட்டுத்தனமாக இருந்தால் அது அறிவில்லாமல் வீரம் இருந்தால் அது முரட்டுத்தனம்னு சொல்லும்போது விவேகம்ங்கிற வார்த்தையை அவர் அதில் யூஸ் உபயோகிச்சிருப்பார். அதை வச்சு சொல்கிறேன், விவேகம்னா என்ன அர்த்தம்? அறிவுன்னு அர்த்தம். விவேகம் இல்லாதவர் மோடினா, அறிவு இல்லாதவர் ஒரு பத்து வருஷம் எம் இப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்து நிர்வாகத்தை நடத்தி மூணாவது டேர்ம் வரப்போகிறாரு. அப்போ அவருக்கு அறிவு இல்லைன்னு சொன்னால், அப்போ சுவர் வந்து கபில் சிபல் என்ன வானத்திலிருந்து குதித்தவர், அவங்கள பற்றி தெரியாது. உலக மகா ஃப்ராடு, கேஸை பூரா விவேகமற்ற விவேகமற்றது தான். அடுத்தது அவருடைய பாவங்களை கழிப்பதற்காக அங்கே போகிறாராம். பாவங்களை கழிப்பதற்காக போகிறதுனா கபில் சிபல் தான் போகணும். இந்த ஏ செந்தில் பாலாஜி கேஸில் நூறு பேரை பணத்தை வாங்கிட்டு அவங்க வயிற்றில் அடித்து ஏமாற்றி கோர்ட்டில் இதில் இடி கை கைது பண்ணியிருக்கு. ஒவ்வொரு ஒயின் ஷாப்லேயும் குடிமகன்கள் வயிற்றில் அடித்து பத்து ரூபாய் இருபது ரூபா கமிஷனு, ஒவ்வொரு மதுக்கடையிலையும் அறுபதாயிரம் ரூபா இப்படி வாங்கின ஒரு குற்றவாளி. அந்த குற்றவாளிக்கு ஒரு கோடியை வாங்கிக்கிட்டு இருந்த ஃபீஸ் வாங்கிட்டு போய் ஆஜரான இவர் இருக்கார கபில் சிபல், அவர் தான் அவ அவர் தான் வெக்கப்படணும், அவர் தான் பாவத்தை கழிப்பதற்கு அங்கே போகணும். மோடியை போய் பாவத்தை கழிப்பதற்கு சொல்கிறதுக்கு சொல்பவர் யோகியனா? அதுதான் பார்க்கணும், சொல்பவர் யோகியனா? அதனால் மோடி விவேகானந்தர் பாறைக்கு சென்று அங்கே தியானம் செய்வதற்கு எந்தவித இதுவும் எதிர்ப்பும் தெரிவிக்க முடியாது யாராலும். காரணம், சாதாரண குடிமகன்கள்லாம் அங்கே போய் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்கும் ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கும் ஒரு தியானம் பண்ணுறதுக்கும் அடிப்படை இதுவே கிடையாது. முட்டாள்கள் சேர்ந்து கத்தி கொண்டிருக்கிறார்கள், முட்டாள்கள் குரலை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக நான் பதிவு செய்ய.